Bigg Boss முடிஞ்சுது. பொதுவா பிக் பாஸ் நடக்கக்குள்ள ஒரு விடயம் நடந்துச்சுன்னா அந்த நபரை பற்றிய கேள்விகளும் தேடல்களும் வந்து அதிகமா இருக்கும். அதுதான் வந்து டாக் ஆஃப் the டவுனா இருக்கும். பிக் பாஸுக்கு அப்புறம் வேற எந்த நிகழ்ச்சிக்கும் வந்து ஒரு நபர் வந்து அவ்வளவு தூரம் பேசப்பட்டதா வந்து இது வரைக்கும் கம்மி தான், ரொம்ப கம்மி தான். அதுல தமிழ்ல வந்து தமிழ் நிகழ்ச்சிகள்ல அப்படி பேசப்படுறது இல்லை. ஆனா அன்ஷிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன பண்ணாலும் அது வந்து ஒரு ட்ரெண்டிங்கா வந்துடும். அது எல்லாருக்குமே கிடைக்காது, அது ஒரு வரம் தான், சரிங்களா? அவங்களை பற்றி நேசித்து ரசித்து தேடுகின்ற ஒரு கூட்டம், அவங்கள வெறுக்கின்ற வேலை வெறுக்கின்ற எதுக்கு தான் இந்த உலகத்துல இருக்கோம்னே தெரியாம இருக்கிற ஒரு கூட்டம் ஒண்ணு. அப்ப அது எல்லாருக்குமே கிடைக்காது. So Jodi are you ready season 2ல உண்மையில என்ன நடந்துச்சுன்றதான் பல பேருக்கு கேள்வி. பட் அதுல எனக்கு தெரிஞ்ச சில உண்மைகள், சரிங்களா? ஒண்ணு. ரெண்டாவது வந்து விஷால் அவர்கள், முத்துக்குமரன் அவர்கள் அவங்களுடைய வெளிநாட்டு பயணம், அதை பற்றிய சிங்கப்பூர் ஒரு அப்டேட் ஒன்று, சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அந்த சோஃபா கேங் அப்படின்னு பல மக்களுக்கு இப்போ உண்மைகள் புரிய ஆரம்பித்திருக்கு, சில விடயங்கள் வெளியில வருது. ஸோ இதுதான் நடந்து கொண்டிருக்கு, அதை பற்றிய ஒரு பார்வை ஒன்று. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரவீந்தர் சார் அவர்களுடைய தரமான சம்பவம் ரெகன் படம், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ரவீந்தர் சார்ல இருந்து ஆரம்பிக்கிறேன். ஸோ ரவீந்தர் சார் அவர்கள் நடித்த, அதாவது ரெகன் படம், பிரதீப் ரங்கநாதன் அவருடைய ரெகன் படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருந்தது. கேள்விப்பட்ட வரைக்கும் படம் நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. அதுல முக்கியமா நம்மளுடைய சகோதரர்கள், இப்ப மீடியாவில் இருக்க நண்பர்கள் வந்து ரெகன் படம் பார்த்தார்கள். அதுல ரவீந்தர் சார் அவர்கள் வந்த காட்சிகளுக்கு விசில் சத்தங்களும் கைதட்டல்களும் பறந்தது அப்படின்னாங்க. He deserve it. பொதுவா வந்து எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்னுவாங்க. ரவி சார் அவர்கள் வந்து பல பேரை தூக்கி விட்டுருக்காரு. சினிமாலும் சரி, பிக் பாஸ்லும் சரி. பிக் பாஸ்க்கு வெளியில ரிவ்யூ பண்ற பல பேர் இன்னைக்கு வந்து 1,93,000 சப்ஸ்கிரைபர்ஸ், இப்படி அந்த ஒரு 80,000 சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படி இப்ப வந்து ஒருத்தங்க வந்து அவ்வளவு தூரம் வளர்ந்துருக்காங்க அப்படின்னா அவங்க ஆரம்பத்துல யாருன்னே தெரியாம இருக்கக்குள்ள அவங்களுக்கு அவங்களோட சேனல்ல போய் இன்டர்வியூ கொடுத்து அவங்கள ப்ரொமோட் பண்ணி, அதாவது அவங்கள வளர்த்தி விட்டு, ஏன் இந்த சீசன்ல கூட பல புதுமுகங்கள், பல வளர்ந்து வருகின்ற ரிவ்யூவர்ஸை தூக்கி விட்ட நபர் தான் ரவீந்தர் சார் அவர்கள். நம்மளை அவர் தூக்கி விட்டுருக்காரு. அதாவது யாருன்னே தெரியாத ஒருத்தருக்கு வந்து நல்லா பண்றாடா தம்பி, நல்லா பண்ணு அப்படின்னு சொன்ன நல்ல மனிதர். ஸோ அப்ப ரியல்லி அவர் வந்து பல நல்ல விடயங்களை பண்றாரு. ஆனா என்ன நல்லா இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும் பண்ணுவாங்க. ஸோ ரவீந்தர் சார் அவர்களுடைய வளர்ச்சியை பார்க்கக்குள்ள சந்தோஷமா இருக்கு. ரவீந்தர் சார் அவர்கள் பெரிய திரையில ஒரு இன்னொரு நடிகரோட இன்னொரு தயாரிப்பு நிறுவனம் எடுத்த படத்துல அவர் வந்து ஒரு முக்கியமான ரோல் பண்ணக்குள்ள அவர் வருகின்ற காட்சிகளுக்கு மக்கள் கொடுத்த கைதட்டல்கள், பாராட்டுக்கள் இப்பயும் ஒழித்து கொண்டிருக்கு. நம்மளும் வந்து பார்த்தோம். பட் நம்ம பார்த்ததை விட நம்மளுடைய நண்பர்கள் வேற ஒரு தியேட்டர்ல பார்க்கக்குள்ள அவங்க சொல்றதை கேட்கக்குள்ள சந்தோஷமா இருந்தது, சரிங்களா? அதாவது இப்ப நான் ரவீந்தர் சாரை புகழ்றது வேற, ஆனா இன்னொருத்தங்க ரவீந்தர் சாரை புகழைக்குள்ள அந்த ஒரு ஒரு கொமனான ஒரு ஒப்பீனியனை பார்க்க முடிஞ்சுது. அது ரவீந்தர் சார் Deserve it, he earn it. கண்டிப்பா பல படங்கள் அவர் இப்படி பண்ணணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம். ரெகன் பாருங்க, வீக்கெண்ட் என்டர்டைன்மெண்ட்டா நல்லா இருக்கும். ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அன்ஷிதா அவர்கள் talk of the town. So ஜோடி ஆயுரடியில உண்மையில யாரு வெளியில போனாங்க, எவிக்ட் ஆனாங்க அப்படி என்பது இப்போ வரைக்கும் எனக்கு தெரியாது. ஆனா இந்த ஜோடி ஆயுரடியை பொறுத்த வரைக்கும் எவிக்ட் ஆனா முடிஞ்சதுன்ற கதை இல்லை. ஒரு 2 வீக் கழிச்சு அல்லது 3 வீக் கழிச்சு திரும்ப ஒரு ரவுண்ட் வைப்பாங்க. அதுல வந்து வெற்றி பெற்று போட்டு திரும்ப ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்படி அந்த 3 ரவுண்ட் ஆகிட்ட நடக்கும். ஸோ எவிக்ட் ஆகிறத நினைச்சு பயப்பட தேவையில்லை. பட் அன்ஷிதா அவர்கள்லாம் எவிக்ட் ஆயிட்டாங்களா அப்படின்றது இப்போ வரைக்கும் எனக்கு தெரியாது. But she is a fighter. Anshitha அவர்களை பற்றி தவறாக பேசுவதற்கு எந்த ஒரு எவனுக்குமே தகுதி இல்லை, சரிங்களா? She is a fighter. அவங்க லைஃப்ல அச்சீவ் பண்ண அளவுக்கு அவங்கள குறை சொல்ற எவனுமே அச்சீவ் பண்ணல. சும்மா உட்காந்து குறை பண்ணி கொண்டிருக்காங்க. அப்ப ரோட்ல போய்க்கிற நாய் குறைச்சதுன்னா நம்ம திரும்ப குறைக்க தேவையில்லை, போய்க்கிட்டே இருக்கணும் நம்மளோட இலக்கை நோக்கி. ஸோ அன்ஷிதா அதைத்தான் பண்றாங்க, நல்லா இருக்கு. பாப்போம் நாளைக்கு என்ன மாதிரி, நாளைக்கு என்ன மாதிரி நிகழ்வுகள் அப்படின்னு, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து முத்துக்குமரன் அவர்கள், விஷால் அவர்கள். நம்ம ஆல்ரெடியே சொல்லியிருந்தோம், ஜனவரி மாதம் ஆரம்பத்திலேயே பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமே சொல்லியிருந்தோம், கண்டிப்பா முத்துக்குமரன் அவர்கள் விஷால் அவர்களுடைய வெளிநாட்டு பயணங்கள் இதெல்லாம் அப்டேட்டா வரும் அப்படின்னு. ஸோ முத்துக்குமரன் அவர்கள் வந்து இன்னைக்கு சிங்கப்பூருக்கு ஒரு தமிழ் நிகழ்ச்சிக்கு வந்து ஒரு சிறப்புரை ஆற்றுவதற்காக போயிருக்காங்க. அது அவருடைய செல்ஃபி அதுகளை அவருடைய சோசியல் மீடியால பார்க்க முடிஞ்சுது. ஃப்ளைட்ல இருந்த மாதிரி சிறப்பா இருக்கு, சரிங்களா? துபாய்க்கு போனாரு, இப்ப சிங்கப்பூருக்கு போனாரு, மற்றும் பல நாடுகளுக்கு போக இருக்காரு, சரிங்களா? இது முத்துக்குமரன் அவர்கள் தொடர்பானது. மற்றும் விஷால் அவர்களுக்கும் சிங்கப்பூர்ல ஒரு ஃபங்க்ஷன் இருந்துச்சு, அதாவது இந்த அடுத்த வாரம் என்ன இருந்துச்சு. அதுல விஷால் அவர்கள் வந்து ஹோஸ்ட் பண்றதா இருந்துச்சு. பட் அது வந்து இப்போ தள்ளி போட்டிருக்காங்க அப்படி என்பதுதான் தகவல், சரிங்களா? கூடிய சீக்கிரம் அதோட அப்டேட்டும் வரும். இன்னொரு தேதி வரைக்குள்ள நம்ம அதை பற்றியும் சொல்றோம். பட் what ever, நான் ஆரம்பத்தில் சொன்னது போல பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் Bigg Boss 8 தமிழோட வின்னர் ரன்னர் முத்துக்குமரன் விஷால் அவங்க 2 பேரும் வெளியிலையும் அவங்களுக்கு கிடைக்கிற சான்சஸ் மூலம் அந்த ஒரு 2 குதிரையும் ஓடுறதை பார்க்கக்குள்ள சந்தோஷமா இருக்கு. இது முத்துக்குமரன் அவர்கள் விஷால் அவர்கள் தொடர்பான அப்டேட். ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா சோஃபா கேங், அதாவது முத்துக்குமரன் அவர்கள், தீபக் அவர்கள், மஞ்சரி, ஜாக்லின். ஸோ இந்த கோவா கேங்குன்றது எப்படி ஒரு போலியான ஒரு கேங்குன்றது மக்களுக்கு புரிஞ்சிட்டு அவங்களே உடைச்சிட்டாங்க. ராயனோட தேவை சௌந்தர்யாவுக்கு பிக் பாஸ் நடக்கக்குள்ள தேவைப்பட்டது. அப்ப சௌந்தர்யாவோட பிஆர் டீம் வந்து ராயனை கொண்டாடிச்சுது. வெளியில வந்தோடனே சௌந்தர்யாவுக்கு இன்னொரு ஆள் இருக்குல்ல, பிஆர், அப்ப அந்த ஆளோட பேர் தான் சேர்த்து கொண்டாடணும் என்று போட்டு ராயனை வந்து அடிக்கிறானுங்க. எவ்வளவு பெரிய கேவலமான பிறப்புகள்ன்றதை பாருங்க. சரி, அது ஒரு போலி கேங், அது அதோட சொல்லி முடிச்சு. இப்ப இந்த சோஃபா கேங் அப்படின்றாங்களே, அதுல இருக்கிறதுகளாவது உண்மையான? அதுகளும் உண்மை இல்லை. ஒன்லி முத்துக்குமரன், தீபக், இந்த 2 பேர் தான் உண்மையா இருக்காங்க, பாசமா இருக்காங்க, நட்பில்லை, அதாவது நடிப்பில்லாம இருக்காங்க. மீதி ஜாக்லின், மஞ்சரி எல்லாம் பக்கா ஃபேக்கு. முத்துக்குமரனுக்கு மக்களோட சப்போர்ட் இல்லைன்னா முத்துவா சிப்போ அப்படின்னு போட்டு பண்றவங்க தான் அவங்க.
இது வந்து ஜாக்லின் அவர்கள் வந்து அந்த மொட்டைக்கடதாசி விடயத்திலே அப்படி பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பல தடவை முத்து அவர்களும் முதுகுல குத்தி இருப்பாங்க, மஞ்சரி அவர்களும் அதைத்தான் பண்ணாங்க. ஆனா முத்துக்கு வெளியில ஒரு சப்போர்ட் இருக்கு அப்படி என்பதற்காகத்தான் அவங்களுக்கு முத்து தேவை. இது என்னுடைய கணிப்பு, என்னுடைய ஒப்பீனியன். நான் எங்கேயும் இதை சொல்லுவேன், அதுக்கு ஆதாரங்களும் இருக்கு, வீடியோக்கள் பிக் பாஸ்லயே பார்த்துருக்கோம். சரிங்களா? தீபக் முத்துக்குமரனை பற்றியோ அல்லது முத்துக்குமரன் தீபக்கை பற்றியோ அல்லது Sachana முத்துக்குமரனை பற்றியோ அல்லது முத்துக்குமரன் சாச்சனாவை பற்றியோ எப்பயுமே முதுகுல குத்துறதில்ல, தப்பா பேசினது இல்லை. ஆனா இந்த ஜாக்லின் மஞ்சரி எல்லாம் பேசியிருக்கு. சரியா? ஸோ அதுலேயே நமக்கு டிஃபரெண்ட் தெரியும். ஸோ இப்போ சோஷியல் மீடியாவில் மக்கள் வந்து சில படங்கள் மெமியோட போட்டிருந்தாங்க, the real sofa gang அப்படின்ற மாதிரி. அதாவது இந்த மஞ்சரி ஜாக்லின் தேவையில்லை, அவங்க உண்மையா இல்லை, ஜாக்லின் மஞ்சரிக்கு பதிலாக Sachana அவர்கள் உள்ளுக்குள்ள போட்டா அது ரியல் சோஃபா கேங்கா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. திரும்பவும் நான் இந்த விடயத்தை பதிவு செய்யறேன். முத்துக்குமரன் அவர்களோட வளர்ச்சியில உண்மையா அக்கறையா இருந்த நபர்கள் அப்படின்னா Sachana அவர்கள், ரவீந்தர் சார் அவர்கள், Deepak already number 1, Deepak, Ravinder sir அவர்கள், Sachana அவர்கள், இவங்க வந்து உண்மையா இருந்தாங்க. ஏன் சுனிதா அவர்கள், ஈவன் சுனிதா அவர்களை நாமினேட் பண்ணவே முத்துக்குமரன் அவர்கள். ஆனா முத்துக்கு அந்த டைட்டில் அடிக்க தகுதி இருக்கு, அவர் உழைப்பு போடுறாருன்றதுமே சுனிதா அவர்கள் அதை மனசுல வச்சுக்க இல்லை. சரிங்களா? சோ அப்ப அப்படி நல்லவர்களை முத்து அவர்கள் கூட வச்சிருந்து அவங்களோட காணொலிகள், அவங்களோட சந்திப்புகளை பண்ணா பார்க்கிற மக்களுக்கும் ஒரு பாசிட்டிவிட்டியா இருக்கும் அப்படின்றது பல மக்களோட விருப்பம். அதை என்னோட குரல்ல நான் இதுல பகிர்ந்து கொள்றேன். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.